அன்பிற்கு இனியவர்களே, இந்த நற்செய்தியின் மூலமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரையுமே உப்பை போன்றும் ஒளியை போன்றும் நாம் இந்த உலகில் வாழ வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அவர் கடைசி நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசி வாக்கியத்திலே மிக அழகாக ஒன்று சொல்கின்றார். உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் இந்த உலகத்திலே செய்கின்ற நல்ல செயல்கள், நல்ல வாழ்க்கை கடவுளுக்கு மகிமையையும் புகழையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்ற ஒரு செய்திக்கு மாற்று கருத்து இல்லை. ஆகவே இந்த உலகிலே உப்பை போன்று இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் வேண்டுமென்றால் உப்பு என்பது அது ஒரு மதிப்பில்லாத பொருள் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு காலத்திலே உப்பு என்பது விலை மதிக்க முடியாத ஒரு உயர்ந்த பொருளாகவே கருதப்பட்டது. அந்த காலத்திலே உப்பு யாரிடத்திலே அதிகம் இருக்கின்றதோ அவர்களைத்தான் செல்வந்தர்கள் என்று கூறுவார்கள். ஆங்கிலத்திலே இந்த உப்பு என்கின்ற வார்த்தை சால்ட் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சால்ட்டு என்கின்ற வார்த்தையிலிருந்து தான் சேலரி என்கின்ற வார்த்தையே வருகின்றது. சேலரி என்றால் சம்பளம், ஊதியம். ஆகவே இந்த உப்பு என்கின்ற சால்ட் என்கின்ற வார்த்தையிலிருந்து தான் சேலரி என்கின்ற வார்த்தை வருகின்றது. காரணம் என்னவென்றால், தொடக்க காலத்தில் லத்தீனிலே அங்கே ரோமை படை வீரர்களுக்கு உப்பிற்கு, சம்பளத்திற்கு பதிலாக அவர்கள் உப்பை தான் சம்பளமாகவே கொடுத்தார்களாம். ஆகவே இந்த காலகட்டத்தில் இந்த உப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உப்பு நமக்கு மூன்று பயன்களை தருகின்றது. உப்பு நமக்கு எப்போதுமே உவர்ப்புள்ளதாக இருக்கின்றது, சுவை தரக்கூடிய, உணவிலே சுவை தரக்கூடியதாக இருக்கின்றது. உப்பு தூய்மையை தருகின்றது. அதே போலவே உப்பு நமக்கு பாதுகாப்பை தருகின்றது. ஆகவே இந்த மூன்று பயன்களை பார்க்கின்ற பொழுது உப்பு நமக்கு சுவையை தருகின்றது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே நம்முடைய உணவிற்கு ஒரு அவசியமான ஒரு பொருள் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது உப்பையும் ஒன்றாக நாம் குறிப்பிடலாம். உப்பில்லாத உணவு நமக்கு வாழ்விலே உணவிலே சுவை என்பதை தராது. அதே போலவே நாமும் உப்பை போன்று வாழ்க்கையிலே சுவை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். உப்புச்சப்பு இல்லாத ஒரு உணவு என்று சொல்வது எதை என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு சுவையில்லாத உணவை தான் உப்புச்சப்பு இல்லாத உணவு என்று கூறுவார்கள். ஆகவே வாழ்வு என்பது ஒரு அழகிய ஒரு மணிமகுடம் போன்று, வாழ்வு என்பது ஒரு அழகிய பூந்தோட்டம் போன்று, வாழ்வு என்பது ஒரு இனிமையானது, அழகானது. ஆகவே இந்த வாழ்க்கையை நாம் மெருகூட்ட வேண்டும் என்றால் இந்த உப்பு எப்படி உணவிற்கு சுவையை அதிகரித்து கொடுக்கின்றதோ, அதே போலவே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உப்பை போன்று இன்பம், துன்பம், புன்னகை, சோகம் மற்றும் கண்ணீர், கவலை, கஷ்டங்கள், இதையும் தாண்டி சாதனைகள், வெற்றிகள் மற்றும் பெருமிதம், பெருமை என்கின்ற பலதரப்பட்ட சுவைகளை கலந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் சுவைமிக்கதாக உப்பு கொடுப்பதை போன்று நாமும் ஒரு உப்புள்ளவர்களாக உப்பை போன்று வாழ்க்கையை சுவைமிக்கவர்களாக மாற்ற வேண்டும். இந்த உப்பு பாதுகாப்பை தருகின்றது. பல இடங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது பொருட்கள் கெட்டு போகாமல், விரைவிலே கெட்டு போகாமல் இருப்பதற்கு இந்த உப்பு பயன்படுகின்றது. கல்லறையிலே கூட நாம் பார்த்திருப்போம், இறந்த உடல்களோடு நாம் உப்பையும் நிறைய நாம் உள்ளே போடுவோம். காரணம் என்றால் விரைவிலே அது கெட்டு போய்விடக்கூடாது, அழுகி போய்விடக்கூடாது. அந்த உப்பு ஒரு சில பாதுகாப்பை கொடுக்கின்றது. அது ஒரு நோய் கிருமிகளை, நச்சு கிருமிகளை நீக்குவதாக, அருகில் வரவிடாததாக இருக்கின்றது. ஆகவே உப்பு எப்படி உணவை பாதுகாக்கின்றதோ, உப்பு எப்படி ஒரு நோய் கிருமி நாசினியாக இருக்கின்றதோ, அதே போலவே நாமும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும், பயமுறுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. இந்த உப்பு தூய்மை மிக்கதாக இருக்கின்றது, தூய்மையை ஆக்குகின்றது. ஆகவே சில நேரங்களிலே புண்கள் இருக்கின்ற பொழுது உப்பு தண்ணியிலே கழுவுகின்ற பொழுது அந்த உப்பு தண்ணியிலே பாக்டீரியாக்கள் அதை சுற்றி அந்த புண்களை இன்னும் தீவிரப்படுத்தாமல் இருப்பதற்கு தடுக்கின்றது. ஆகவே உப்பு தண்ணியிலே நாம் வாழ்கின்ற பொழுது, அதை பயன்படுத்துகின்ற பொழுது எப்படி தூய்மை பெறுகின்றதோ அதே போலவே நாமும் உப்பை போன்று தூய்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் தூய்மை உள்ளதாக இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த நற்செய்தியிலே அடுத்ததாக ஒளியை பற்றி சொல்லப்படுகின்றது. தொடக்க நூலிலே மிக அழகாக சொல்லப்படுகின்றது. இந்த உலகம் இருளாகவும் வெறுமையாகவும் இருந்த காலத்திலே கடவுள் ஒளி உண்டாகுக என்று அனைத்திற்குமே வாழ்வை கொடுக்கின்றார், அனைத்திற்குமே ஒரு வெளிச்சத்தை காட்டுகின்றார். அதே போலவே இஸ்ராயேல் மக்கள் பகலிலே நெருப்பு தூணிலும், பகலிலே சூரிய ஒளியிலும் மேகத்தூணிலும், இரவிலே நெருப்பு தூணிலும் அவர்கள் வழிநடத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நானே உலகின் ஒளி என்று அவர் குறிப்பிடுகின்றார். கடவுள் பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்களை நீங்கள் ஒளி என்று குறிப்பிடுகின்றார். இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் நம் அனைவரையுமே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்று சொல்கின்றார். ஆகவே இந்த ஒளியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒளி இருக்கும் இடத்தில் இருளுக்கு இடமில்லை. ஒளி என்பது வெளிச்சத்தை தருகின்றது. இந்த ஒளி, இந்த வெளிச்சம் என்பது பல விதங்களிலே பார்க்கப்படுகின்றது.
அறியாமையையும் நாம் ஒரு இருளாக பார்க்கின்றோம். அறியாமையை நீக்குகின்ற வெளிச்சத்தை, ஒளியை அறிவொளி என்று கூட நாம் கூறுகின்றோம். அதே போலவே இந்த ஒளி என்பது மனிதர்களுடைய வாழ்விற்கு இணையானதாக இருக்கின்றது. இறப்பை இருளாக பார்க்கின்றோம், வாழ்வை ஒளியாக பார்க்கின்றோம். ஆகவே இந்த ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்று கூறப்படுவது எதற்காக என்றால், மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும், வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அறியாமையை நீக்குபவர்களாக இருக்க வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். எங்கே அச்சம், எங்கே அறியாமை இருக்கின்றதோ அங்கே அவர்களுக்கு நாம் ஒளியாக இருந்து அவர்களுக்கு பாதையை காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் இந்த நற்செய்தியிலும் மிக அழகாக சொல்லி இருக்கின்றார், உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே ஒளி உருவாகிறது. விண்மீன் என்கின்ற ஒரு நட்சத்திரம், அந்த ஒளியின் மூலமாகத்தான் உலகத்திற்கு, அந்த இடையர்களுக்கு, அந்த ஞானிகளுக்கு அந்த இயேசுவினுடைய பிறப்பு செய்தியை சொல்லப்படுகின்றது. ஆகவே ஒளி என்று சொல்லுகின்ற பொழுதே பிரகாசம். இது நம்முடைய உள்ளத்தில் மட்டும், கண்களுக்கு மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஒரு நேர்மறை எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இது உருவாக்குகிறது. ஒளி இருக்கின்ற இடத்திலே எதுவும் மறைந்திருக்க முடியாது. ஒளி இருக்கின்ற இடத்திலே எதுவும் காணாமல் இருக்க முடியாது. எல்லாவற்றுமே வெளிப்படுத்தப்படுவதும் எல்லாவற்றையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதும் தான் ஒளியினுடைய வேலையாக, இயல்பாக இருக்கின்றது. ஆகவே அன்பிற்கினியவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்றால் நீங்கள் முதலிலே ஒரு ஒளியாக இருக்க வேண்டும், நீங்கள் வெளிச்சம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த ஒளியும் அந்த வெளிச்சமும் நாம் பெற்றிருக்கின்றோமா என்றால் நிச்சயமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நானே உலகின் ஒளி என்று சொல்வதை போன்று நாம் அனைவருக்குமே அந்த இயேசுவினுடைய ஒளி நம் ஒவ்வொருவருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் மற்றவர்களை வழிநடத்தி செல்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு உவமைகளையுமே பார்க்கின்ற பொழுது உப்பு, ஒளி, இந்த இரண்டினுடைய பொதுவான கருத்து என்று பார்க்கின்ற பொழுது இந்த இரண்டுமே தன்னை முழுவதுமாக கொடுத்து பிறரை வாழ வைக்கின்றது. உப்பை தண்ணீரில் கலக்குகின்ற பொழுது அந்த உப்பு தன்னை முழுமையாக இழந்து தனக்குரிய தன்மையை அந்த கலந்த பொருளோடு அது இணைத்து கொள்கின்றது. அதே போன்று இந்த ஒளியை பார்க்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்தில் தான் மின்சாரம் என்பது வந்தது. அந்த காலகட்டத்திலே ஒளி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த தீபத்தை தான் அவர்கள் ஒளி என்று கூறுவார்கள். எப்போதுமே இந்த தீபம் என்ன செய்கின்றது என்றால் தன்னை முழுமையாக இழக்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு இந்த வெளிச்சத்தை கொடுக்கின்றது. அதே போலவே நம் ஒவ்வொருவருமே உப்பை போலவும் ஒளியை போலவும் தன்னை முழுமையாக இழக்க தயாராக இருக்க வேண்டும். தன்னலத்தை துறந்து பிறர் நலம் வாழ்வதற்காக நாம் இந்த உப்பு எப்படி தன்னை இழந்து தன்னுடைய தன்மையை அது மற்றதற்கு கொடுக்கின்றதோ, ஒளி எப்படி தன்னை முழுமையாக இழக்கி கொண்டு மற்ற தான் இருக்கும் இடத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ, அதே போலவே நாமும் தன்னலம் சுயநலத்தை இழந்து மற்றவர்களை வாழ வைக்கின்ற பிறர் நலத்தை நாம் உருவாக்குவதற்காகத்தான் இந்த நற்செய்தி நம்மை அழைக்கின்றது. ஆகவே தான் ஆண்டவர் மிக அழகாக குறிப்பிடுகின்றார், உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் உங்களுக்குள்ளே இருப்பவற்றை நீங்கள் உங்களுக்காக மட்டும் வைத்து கொள்ளாமல் நீங்கள் அந்த சுயநலத்திலிருந்து பிறர் நலத்தை தேடி நீங்கள் வர வேண்டும். உங்களையும் முழுமையாக நீங்கள் கொடுப்பதற்கும் அங்கே இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகின்றார். இறுதி வார்த்தையாக அவர் சொல்ல விரும்புவது என்னவென்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்வு என்பது கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக மட்டும், இந்த வாழ்வு என்பது கடவுளை புகழ்வதற்காக மட்டும், கடவுளுக்கு புகழ் சேர்ப்பதற்காக மட்டும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்நாள் முழுவதும் நம்முடைய நற்செயல்கள் மூலமாக, நம்முடைய நல் வாழ்க்கை மூலமாக இறைவன் என்றென்றும் போற்றப்படுவாராக. ஆமேன். எழுந்து நமது விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவராம் கடவுள் ஒருவர் இருக்கின்றார்.